ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி பாப்பாவுக்கு ஸ்கூல் வேன் வேறு லேட் ஆகிடுச்சு. சரி, அதனால நான் கொஞ்சம் வெயிட் பண்ணிக்கிட்டு நான் அங்கே நின்றுக்கிட்டு இருந்தா இதுங்க விளையாடுவாங்கன்னு பார்த்தா விளையாடலை. விளையாடாமல் என்ன பண்ணிட்டாங்க, அந்த கேட்டு இருக்குல்ல, கேட்டுக்கிட்ட வந்து உட்காந்துக்கிட்டு என்னைய பார்க்குறது, இந்த பக்கம் கொள்ளையை பார்க்குறது, என்னைய பார்க்குறது, கொள்ளையை பார்க்குறது, இப்படியே உட்காந்துருந்தாங்க. என்னடா இப்படியே உட்காந்துருக்காங்கன்னு சொல்லிட்டு பாப்பா ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டுட்டு அங்கேருந்து வர்றேன். நான் விளையாடுறதுக்கு வரணுமா கொல்லைக்கு, நீ வா, நீ பின்னாடி வந்தால் தான் நாங்கள் விளையாடுவோம்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு உட்காந்துருக்கான். இன்னொருத்தன் வந்து பாருங்க, அங்கே போய் உட்காந்துட்டான். பின்னாடியே வந்தான், அங்கே போய் உட்காந்துருக்கான். ரெண்டு பேருக்கு நான் கொல்லையில் நின்றாதான் உங்களுக்கு விளையாடுறதுக்கு வரணுமா? அப்படியா? ஆ அப்படியா? சரி வா, விளையாடலாம் வா. ஓடு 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 ஓடு. ஐயோ குட்டி குஸ்காக்கலாம். ஓடு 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 ஓடு. என்ன இது பதுங்கிட்ட? வா ஓடியா, வா வாம்மா விளையாடுறேன் ஓடியா. எங்களுக்கு நான் விளையாட வரணுமாப்பா, என்னத்த பண்ணுறது? டெய்லி காலைல காலைல பழக்கம் பண்ணிட்டேன் வந்து வந்து. அதனால என்னண்டா, நான் வெளியில் வந்தால் தான் இவங்க ஜாலியாக விளையாடுவாங்க. அல்லாடி வந்து போய் பேசாமல் படுத்து தூங்கிடுவாங்க அவங்க பாட்டுக்கு. ஆனால் அவங்க அம்மா பாவம் பாருங்க, அல்லு அங்கேயே செட்டில் ஆகுறா. அங்கேயே படுத்து படுத்து தூங்கிட்டு இருக்கா அல்லு. அமைதியாக படுத்து தூங்குறா. தூக்கம் தான் அவளுக்கு நல்லதுன்னு நினைக்கிறேன் அந்த நேரத்துக்கு. அதனால தூங்கிட்டு இருக்கா பிள்ளை. இது ரெண்டு குட்டி குஸ்காவும் விளையாடுறதுக்கு வாங்க. என்னைய செருப்பு பக்குது பாருங்க, செப்பலை பக்குது. வா வா, என் செருப்பு தான் உங்களுக்கு விளையாடுறதுக்கு குசியா இருக்கும் போல. அதனால நீ வா விளையாடுறதுக்கு, நீ வா விளையாடுறதுக்கு. ஏம்மா பாருங்க விளையாட வந்துட்டாங்க. அவனை பாரு, டேய் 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 உளுந்து தொலைஞ்சிடாதடா, என்ன பண்ற நீனு? டான்ஸ் ஆடிட்டு நிக்கிற மரத்து மேலே ஏறி. எல்லாத்துக்கும் நான் வரணும். இப்போ விளையாடுங்க போங்க, நான் தான் வந்துட்டேன், இங்கே உட்காந்துக்கிறேன் போங்க. நீங்கள் உட்காந்துக்கிறேன், நீங்கள் போய் உங்கள் சேட்டை பண்ணுங்க போங்க. அவன் ஏறினான்ல அதே மாதிரி நானும் ஏறி பார்க்கணும் அப்படின்னு போனாலும் போவான். அலினா அல்ஃபா அல்ஃபா, ஐயோ நானே பேரை மாற்றி மாற்றி சொல்கிறேனே. என்னடா மோந்து மோந்து பார்க்குறீங்க? என்ன மோந்து பார்க்குறீங்க? எதுவும் கிடைக்குமான்னு பார்க்குறீங்களா? ஒன்றும் இல்லை பேட்டி, ஒன்றும் இல்லைப்பா. இங்கே பாருங்க சேட்டையை பார்த்தீங்களா? ஆரம்பித்து விட்டான் சேட்டையை. போகிறான் அவங்க அம்மாவை டிஸ்டர்ப் பண்ணுறதுக்கு போகிறான். மம்மி நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, தூங்குறியா நீனு? நீ எல்லாம் அப்படியெல்லாம் தூங்கக்கூடாது, எந்திரி நான் பால் குடிக்கணும். பார்த்தீங்களா பச்சை மண் பால் குடிக்க போகுது. ஆ பாருங்க, நவுந்துக்க, நான் பால் குடிக்கணும் மம்மி, உன் தூக்கத்தை கொஞ்சம் விட. ஏ இவ்வளோ நேரம் அங்கே உட்காந்து கிடந்துச்சு, நான் வர வரைக்கும் கடிச்சு விட்றா பிடிச்சி. கடிக்க மாட்டா, நக்கி விடுவா என் பிள்ளை. அழகு பிள்ளை. அல்லு பண்ணே அல்லு பண்ணு, பால் கொடுக்க மாட்டேங்குது வர வர. ஏன்னா குட்டி போட போகுதுல, அதுக்கு ஒரு மாதிரியாக இருக்கா என்னவோ தெரியல. அந்த அளவுக்கு பால் கொடுக்க மாட்டேங்கிறா. அடி பாவி கொடுக்குறாப்பா. இதை பாருங்க, இந்த பக்கம் திரும்பி படுத்துட்டு கொடுக்குறா பாருங்க. அம்மாடி நீ தங்கமே, நீ அள்ளு தங்கமே, நீ அழகு தங்கமே, நீ அழகு பிள்ளடி, நீ தங்க பிள்ளடி நீ. எருமை, நீ எருமை வயசாகி நீ இன்னும் பால் குடிச்சிக்கிட்டு இருக்கான்னு பாக்குறியா நீனே? ஆ அம்மா பாவம்ல விடு கொஞ்ச நேரம், இப்போதானே பால் வச்சுட்டு வந்தேன். பார்த்தீங்களா இல்லை மூண்டு விடு குடிக்குது. இவன் எங்கே போனா?
எங்கே போனான் இவன்? ஆஹா, இங்கே தான் இருக்கியா? போ, நீனு போ. அவரும் போயிட்டார் பால் குடிக்கிறதுக்கு. ஆக மொத்தம் இவங்க செட்டில் ஆயிட்டாங்க. இப்போதைக்கு விளையாட மாட்டாங்க. சரி, நம்ம வேலை முடிஞ்சு போச்சு. பாய், டாட்டா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, பாய்.